இப்போ நமக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம எங்கே போய் சொல்லுவோம்? முதல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை அப்ரோச் பண்ணுவோம். போலீஸ்கிட்ட தான் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். நமக்கு இருக்க காவலர்கள் நம் தோழன் அப்படின்னு சொல்கிறாங்க, அவங்கக்கிட்ட தான் நம்ம போய் நம்ம வழக்க சொல்ல முடியும். அந்த காவலரே ஒரு கல்பிரிட்டாக இருந்தால் என்ன பண்ண முடியும்? தாக்கப்பட்டதனால் வந்த உடல் பாதிப்புகளுக்காக மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் அட்மிட் ஆகியிருக்காங்க. ஒரு லேடியை இவ்வளோ கொடுமைப்படுத்துகிறேன்னு ஒரு மனிதன் சொல்லும்போது அட்லீஸ்ட் ஒரு கர்டசிக்காக ஏன்பா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லியிருக்கலாம் அவங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா சிரிக்கிறாங்க. ஆமாம் ஆமாம் இந்த மாதிரி பேசினாக்கா அப்படி தான் அமுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் கண்டிப்பாக கைது பண்ண வேண்டியவர் தான். அந்த குடும்பமே கைது பண்ண வேண்டிய ஒரு குடும்பமாக தான் இருக்குது. நம்ம எப்படியாவது மேனிப்புலேட் பண்ணி இந்த கேஸை மறைச்சிடலாம், நமக்கு வந்து எதுவும் ஆகாது அப்படின்ற ஒரு தைரியத்தில் இந்த காவலர் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அந்த என்டையர் ஃபேமிலிக்கு யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆகியிருக்காங்களோ அவங்களுடைய ஆதார்லாம் பேன் பண்ணணும், பேங்க் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் பண்ணணும், கவர்மெண்ட்ல இருக்காரா இம்மிடியட் சஸ்பெண்ட். வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. கொஞ்ச நாள் முன்னாடி தான் ரித்தன்யா வரதட்சணை கேஸ் பற்றி பேசியிருந்தோம். யூடியூபர் சுதர்சன் அவர் கேட்ட வழக்கு வரதட்சணை வழக்கை பற்றி பேசியிருந்தோம். அது இல்லாமல் திருவள்ளூரில் நடந்தது, தேனி மாவட்டத்தில் நடந்தது, இதெல்லாம் வரதட்சணை பற்றி பேசியிருந்தோம். இதற்குள்ள இப்போ அகைன் மதுரையில் ஒரு வரதட்சணை ப்ராப்ளம் வந்திருக்கு. அது என்னன்றதை சொல்லலாம் தான் இந்த காணொலி போடுறோம். மதுரையில் நடந்த வரதட்சணை வழக்கு. இப்போ நமக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம எங்கே போய் சொல்லுவோம்? முதல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை அப்ரோச் பண்ணுவோம். போலீஸ்கிட்ட தான் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். நமக்கு இருக்க காவலர்கள் நம் தோழன் அப்படின்னு சொல்கிறாங்க, அவங்கக்கிட்ட தான் நம்ம போய் நம்ம வழக்கை சொல்ல முடியும். அந்த காவலரே ஒரு கல்பிரிட்டாக இருந்தால் என்ன பண்ண முடியும்? அதை பற்றி தான் இப்போ பேசலான்னு வந்திருக்கோம். இது நடந்தது மதுரையில். மதுரை சார்ந்த இன்ஸ்பெக்டர், அதாவது தலைமை காவலர் ஒருவர், பூபாலன்னு பேர், மதுரையில் இருக்கிறார். அவருக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் ஆகுது. அவங்க மனைவியை அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, வரதட்சணை வழக்கு. இது என்ன நடந்திருக்குனாக்கா, அவருக்கு நல்லா கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போதே ஒரு அறுபது சவரன் போட்டு என்ஃபீல்டு புல்லட் எடுத்து கொடுத்து நல்லா தடபுடலாக தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா வாழ்க்கை போயிட்டுருக்கு. அவங்களுக்கு ரெண்டு பசங்களும் இருக்காங்க. இப்போ அந்த ஒய்ஃப், அந்த அம்மா மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் அட்மிட் ஆகியிருக்காங்க for so many serious illness, அதாவது தாக்கப்பட்டதனால் வந்த உடல் பாதிப்புகளுக்காக மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் அட்மிட் ஆகியிருக்காங்க. அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் பற்றி தான் இப்போ பேசலான்னு வந்திருக்கோம். இவர் பூபாலன்றவர், நாங்கள் இந்த மாதிரி ரித்தன்யா வழக்கோ இல்லை ஏதோ வந்திருக்கு அப்படின்றதுனால எல்லா லேடிஸும் வந்து ஹஸ்பண்ட் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்களா, அதை எப்படி நீங்கள் பேச வந்துட்டீங்க அப்படின்னு ம சொல்கிற மக்களுக்காக ஒரு சின்ன தெளிவுபடுத்துகிறோம்.
இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததை டக்குன்னுலாம் நாங்கள் எடுத்து பார்க்கல. அனலைஸ் பண்ணும்போது ஒரு ஆடியோ ஒன்று வெளியிடுறாங்க, லீக் ஆகுது. அந்த ஆடியோவில் அந்த பூபாலனே அவங்க மனைவியை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தினாரு அப்படின்றத பேசியிருக்கார். அந்த காணொலி வைரலாக இருக்கு. அதில் அவர் எப்படி பேசுறாருனாக்கா, அவங்களுடைய தங்கச்சி, சொந்த தங்கச்சி கிட்ட பேசுகிறாரு. நான் இப்படிலாம் அடித்தேன், வாயை வந்து நசுக்கி விட்டேன், நகத்தை வச்சு கீறனேன், தொண்டையை தொண்டை வலையை குரல் வலையை பிடிச்சி அமுக்கி விட்டேன், அதனால் அவங்க எச்ச கூட முழுங்க முடியாத அளவுக்கு வலி வலிக்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன்னு சொல்லி போயிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறார். இவர் இப்படி பேசும்போது அதர் முனையில் இருக்கின்ற அவங்க தங்கச்சி அதை கேட்டு சிரிக்கிறாங்க. அவங்க ஒரு லேடி தானா இல்லை இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. ஒரு லேடியை இவ்வளோ கொடுமைப்படுத்துகிறேன்னு ஒரு மனிதன் சொல்லும்போது அட்லீஸ்ட் ஒரு கர்டசிக்காக ஏன்பா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லியிருக்கலாம் அவங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா சிரிக்கிறாங்க. ஆமாம் ஆமாம் இந்த மாதிரி பேசினாக்கா அப்படி தான் அமுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதையே அவங்க தங்கச்சிக்கு அவங்க வீட்டுக்கார் பண்ணியிருந்தாருன்னா இவருக்கு எப்படி இருக்கும்? அதை யோசனை பண்ணோம் இல்லைங்களா? ஒரு அமைதியாக இருக்கிறாங்கன்றதுக்காக என்ன வேணா பண்ணக்கூடாது இல்லைங்களா? ஸோ இது எப்படி நடந்ததுன்றதை அவங்க ஏன் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்றது திரும்ப வரும். மதுரை அரசு மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருக்க அந்த அம்மா கிட்ட போய் என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது அவங்க இந்த மாதிரி நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. இவர் திரும்ப எனக்கு இன்னும் ஒரு பத்து பவுன் கொண்டு வாங்க, பணம் கொண்டு வந்தால் தான் பண்ண முடியும் அப்படின்றது சொல்கிறாங்க. இந்த ஆடியோ இல்லாமல் இன்னொரு ஆடியோவும் ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் இந்த அம்மா அவங்க மாமனார் அவரும் ஒரு இன்ஸ்பெக்டராக இருக்கார், ஒரு காவல்துறையில் இருக்கிறாரு. அவர் பேர் செந்தில்குமார். அவரும் மதுரையை சார்ந்த ஒரு காவல் நிலையத்தில் தான் பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்காருன்ற மாதிரி எங்களுக்கு தகவல் தெரியுது. அவங்க கிட்ட பேசின அந்த ஆடியோவில் இவர் எப்படிலாம் தன்னுடைய ஹஸ்பண்ட் எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணி பொருள்களை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாருன்றதை சொல்லும்போது அவர் இந்த அம்மாக்காக சொல்லாமல் சப்போர்ட் பண்ணாமல் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, இந்த அம்மா சொல்கிறாங்க அந்த ஆடியோவில் என்ன சொல்கிறாங்கனாக்கா, நான் வந்து எங்கள் அப்பா வீட்டில் இருந்து அந்த வீடை எனக்கு எழுதி வைக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாருங்க, அது நியாயமா அப்படின்னு கே கேட்குறாங்க. அப்போ இந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கும் வீடு இருக்குது, அதாவது மாமனார் கிட்ட சொல்கிறாங்க, உங்களுக்கு ஒரு வீடு இருக்குது, அந்த வீடை என் பேரில் எழுதி வைங்க, அதாவது உங்கள் பையன் பேரில் எழுதி வைங்கன்னு நான் சொன்னேன்னாக்கா அது நல்லா இருக்குமானாங்க. உடனே அவர் என்ன சொல்கிறாருனாங்க, அது எப்படி நான் எழுத முடியும், எனக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் நான் பையன் மேலே எழுதி வைப்பேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அதை தான் மாமா நானும் சொல்கிறேன், எங்கள் அப்பாவுக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் அவர் அந்த வீடை எனக்கு எழுதி வைப்பார், இதை விட்டுட்டு வீடை கொண்டு வா கொண்டு வானாக்கா இது நியாயமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இவருக்கு சொல்லும்போது எனக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் எழுதி வைக்கன்னு சொல்லுகின்ற இந்த செந்தில்குமார் தன் மருமகள்கிட்ட பேசும், அம்மா அவர் கேட்குறான்னா எழுதி வைக்க வேண்டியது தானம்மா, அவர் ஆசைப்பட்டாருன்னு போய் சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த குடும்பமே சேர்ந்து சப்போர்ட் பண்ணி அந்த வரதட்சணை கொண்டு வான்ற ஒரே மோட்டிவ்ல இருக்கிறதுனால தான் அவ்வளோ அவங்க கொடுமைப்படுத்தி அந்த அம்மா இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. சரி, இவரை வந்து இப்போ தேடிட்டு இருக்காங்க. ரீசண்டாக அவரை கைது பண்ணிட்டதா சொல்கிறாங்க. ஆனால் நம்ப தகுந்த வட்டாரங்களில் இருந்து எங்களுக்கு தகுந்த இன்ஃபர்மேஷன் இன்னும் வரல. ஆனால் அவர் கண்டிப்பாக கைது பண்ண வேண்டியவர் தான். அந்த குடும்பமே கைது பண்ண வேண்டிய ஒரு குடும்பமாக தான் இருக்குது. ஒரு மனிதன் தன் மனைவியை இவ்வளோ கொடுமைப்படுத்தி கொடுமைப்படுத்துறேன்னு சொல்லும்போது எதிர்முனையில இருந்து ஒரு கேட்டு சிரிக்கிறாங்க பாருங்க அந்த லேடி. அவங்க ஒரு லேடியாவே நம்ம கன்சிடர் பண்ண முடியாதுங்க. அந்த அளவு ஒரு கொடுமை மனம் படைத்த ஒரு லேடி இருக்கின்ற ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு பொண்ணுனால எப்படி சர்வை பண்ண முடியும் சொல்லுங்க? ஸோ இந்த என்டையர் ஃபேமிலியே இந்த வரதட்சணை பக்கெட்டில் கொண்டு வந்து தண்டனை கொடுக்கணுன்றது தான் பொதுமக்களினுடைய ஒரு எண்ணமாக இருக்கிறது. சரி, இப்போ திரும்ப நம்ம சொல்கிறோம், இந்த நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், ரித்தன்யா கேஸ்லேயும் பேசியிருக்கோம், இந்த மாதிரி வரதட்சணை கேட்டாங்கனாக்கா எந்த அளவு அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும்ட்டு. இது நான் பெயிலபிள் அண்ட் காக்னிசபிள் அஃபென்ஸ்னு ஏற்கனவே பேசியிருக்கோம். இதில் பெயில் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தும் இவர் என்னன்னா, நான் காவல்துறையில் இருக்கிறதுனால நம்ம எப்படியாவது மேனிப்புலேட் பண்ணி இந்த கேஸை மறைச்சிடலாம், நமக்கு வந்து எதுவும் ஆகாது அப்படின்ற ஒரு தைரியத்தில் இந்த காவலர் இந்த மாதிரி பண்ணியிருக்கார். இது கண்டிப்பாக கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயமாக தான் நம்ம பார்க்கணும். ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க? நம்ம நாட்டில் சட்டங்கள் அவ்வளவு கடுமையாக இல்லையா, அதனால தான் இப்படி பண்ணுறாங்களா அப்படின்றத பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு சட்டங்கள் கடுமையாக தானே இருக்குது. ஆனால் அதில் இருக்கிற லூப் ஹோல்ஸை வச்சு இவங்க தப்பிச்சு வர்றதுக்கான சான்ஸ் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் நம்ம சட்டங்களை இன்னும் கொஞ்சம் கடுமையாக்கலாம்ல? கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில் சட்டங்கள் மாற்றியேற்றப்படும் போது எஸ்பெஷலி இந்த மாதிரி பெண்களுக்கு மீதான வன்கொடுமை சட்டம் மற்றும் இந்த வரதட்சணை சட்டங்களை மாற்றி எழுதுறதுக்கான ஒரு டைம் வந்துடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாற்றி எழுதணும், இன்னும் கடுமையாக பண்ண கொடுக்கணும். இந்த மாதிரி இவங்க வந்து உள்ள தள்ளுறேன், வெளியில் இருந்தோன்னா நம்ம ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு நம்ம எனிவே வரதட்சணை வாங்கிட்டாங்க, உள்ளே போயிட்டோம்னா இருக்கிற பணத்தை அவங்க ரிட்டர்ன் பண்ண போகிறது, இவங்க தான் வச்சு என்ஜாய் பண்ணிட்டாங்க, அதை வச்சுட்டு நல்லா இருக்க போகிறாங்க. இதில் என்ன பண்ணணும்னாக்கா, இந்த வரதட்சணை கொடுமையில் உள்ளே போனாங்கனாக்கா அந்த என்டையர் ஃபேமிலிக்கு யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆகியிருக்காங்களோ அவங்களுடைய ஆதார்லாம் பேன் பண்ணணும், பேங்க் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் பண்ணணும், கவர்மெண்ட்ல இருக்காரா இம்மிடியட் சஸ்பெண்ட். இந்த மாதிரி ஏதாவது வேலை பண்ணுற ஆளுங்க கவர்மெண்ட்ல இருந்தாங்கனாக்கா இம்மிடியட்டாக அவங்கள சஸ்பெண்ட் பண்ணணும். மேலும் இந்த மாதிரி வரதட்சணை கேட்டு மற்ற இந்த அதர் கவர்மெண்ட்ல இல்லை ப்ரைவேட் செக்டாரில் இருக்கிறாங்கனாக்கா இம்மிடியட்டாக ஜாப்ல இருந்து அவங்கள ரிமூவ் பண்ணணும். அப்போ தான் அவங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும். அவங்களுடைய பாஸ்போர்ட் இன்பவுண்ட் பண்ணணும், அவங்களுடைய ஆதார் கார்டு இன்பவுண்ட் பண்ணணும், அவங்களுக்கு எந்த ஃபெசிலிட்டிஸும் கவர்மெண்ட்ல இருந்து கிடைக்காத அளவு பண்ணோம்னா தான் இந்த மாதிரி கல் மனம் படைத்த மிருகங்களுக்கு ஒரு நல்ல புத்தி கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் நம்ம சட்டங்களை கடுமையாக்கணும். இப்போ ஏற்கனவே இருக்குது, ஏழு வருஷம் இருக்குது, பத்து வருஷம் உள்ளே போவாங்க, கடுங்கால தண்டனை தான். ஆனால் பத்து வருஷம் முடிச்சுட்டு வெளியில் வந்தால் இந்த அளவு கடுங் கடுமையான ஒரு ம மனது வச்சுருக்கவங்க ஈஸியாக வந்து பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஜாலியாக தான் இருக்க போகிறாங்க. அதனால் இன்னும் சட்டங்கள் கொஞ்சம் கடுமையாக்கணுன்றது தான் எங்களுக்கு தெரிந்த வகையில் நாங்கள் கூற வருகின்ற கருத்தாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.